Dharapuram red leaf herbal என்ற தனியார் நிறுவனம் கண்வலி விதைகளை வாங்கிவிவசாயிகளை ஏமாற்றியதாக வரும் புகாருக்கு மறுப்பு தெரிவித்து நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் பேட்டி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ரெட்லீஃப் ஹெர்பல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் தியாகராஜன், மகேஸ்வரி ஆகியோர் திருப்பூர், கரூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள மூலனூர், காரைப்பட்டி, கள்ளிமந்தயம், நீலாங்காளி வலசு, காரைவலசு, பொருளூர், புளியம்பட்டி, தாமரப்பட்டி, கீரனூர், மார்க்கம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகளிடமிருந்து ரெட்லீஃப் நிறுவனத்திற்கு தேவையான செங்காந்தல் மலர் எனப்படும் கண்வலி விதைகளை விவசாயிகளிடமிருந்து பெற்று விவசாயிகளுக்கு கிலோ ஒன்றிற்கு 3200 வீதில் சுழற்சி முறையில் கண்வலி விதை வாங்கியதற்கான பணத்தை விவசாயிகளின் வங்கிக் கணக்கின் மூலம் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி கள்ளிமந்தத்தை சேர்ந்த சுரேஷ்குமார் மற்றும் ராஜரத்தினம் என்ற நபர்கள் ஒட்டன்சத்திரம் பகுதியில் சாகுபடி செய்யப்பட்ட கண்வலி கிழங்கு விதைகளை கோவையை சேர்ந்த தனியார் நிறுவனம் கொள்முதல் செய்தது. பிற நிறுவனங்களை விட கிலோவுக்கு ரூபாய் 200 கூடுதலாக தருவதாக கூறி உறுதியளித்தனர். அதன் பேரில் கிலோ ரூபாய் 3200க்கு விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விதைகளை விற்பனை செய்தோம். விதைகளை பெற்று சென்ற தனியார் நிறுவனம் சிலருக்கு மட்டும் வங்கிக் கணக்கு மூலம் பணத்தை செலுத்தியது. அதிலும் குறைவான தொகை மட்டுமே செலுத்தப்பட்டது. பல விவசாயிகளுக்கு இதுவரை பணம் வழங்கவில்லை. அந்த வகையில் பல கோடி ரூபாய் நிலுவையில் உள்ளது என ரெட்லீஃப் நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் காவல்துறைக்கு புகார் கொடுத்துள்ளார்கள். இவ்வாறு புகார் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. புகார் முற்றிலும் பொய்யானது என ரெட்லீஃப் நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் தெரிவிக்கின்றார். மேலும் சுரேஷ்குமார் மற்றும் ராஜரத்தினம் ஆகிய நபர்களிடமிருந்து எங்களது ரெட்லீஃப் நிறுவனம் கண்வலி விதைகளை கொள்முதல் செய்யவில்லை. அந்த நபருக்கும் எங்கள் நிறுவனத்துக்கும் எந்தவித தொடர்பும் பண பரிவர்த்தனையும் செய்யப்படவில்லை. சுரேஷ் மற்றும் ராஜரத்தினம் கொடுத்துள்ள புகாரில் 1786 கிலோ கண்வலி விதைகளை ரெட்லைட் நிறுவனம் வாங்கியதாக தெரிவித்துள்ளார். மேலும் எங்கள் மீது அவதூறு பரப்பும் வகையில் பாதி பணத்தை நாங்கள் அவருக்கு கொடுத்துவிட்டு மீதி பணத்தை தரவில்லை எனவும், மேலும் நாங்கள் அடியாட்களை வைத்து மிரட்டுகிறோம் எனவும், அவர்களது வங்கிக் கணக்கை முடக்கிவிட்டதாகவும் மற்ற விவசாயிகள் மற்றும் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பி வருகிறார். எனவே எங்கள் நிறுவனத்தின் நற்பெயரை கெடுக்கும் சுரேஷ்குமார் மற்றும் ராஜரத்தினம் இருவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளோம். எனவே எங்கள் ரெட்லீஃப் நிறுவனத்தில் கண்வலி விதைகளை விற்பனை செய்த விவசாயிகள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. அனைவருக்கும் சுழற்சி முறையில் வங்கியில் பணம் செலுத்தப்பட்டு வருகிறது என நிர்வாக இயக்குநர் தியாகராஜன் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் மூலனூரில் உள்ள தனியார் அரங்கில் நடந்த ரெட்லீஃப் நிறுவன ஊழியர்கள் மற்றும் விவசாயிகள் சந்திப்பில் விவசாயிகள் சிவகுமார் தெரிவிக்கையில், கடந்த 30 வருடங்களாக கண்வலி விவசாயம் செய்து வருகின்றோம். நான் கடந்த 15 வருடங்களாக கோவையை சேர்ந்த ரெட்லீஃப் நிறுவனத்திற்கு எனது கண்வலி விதைகளை கொடுத்து சுழற்சி முறையில் பணம் பெற்று வருகிறேன். அவர்கள் எந்த ஒரு விவசாயியையும் ஏமாற்றவில்லை. என்னுடன் சேர்ந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளோம். போலி செய்தியை பரப்பி நிறுவனத்திற்கு கெட்ட பெயரை சுரேஷ் மற்றும் ராஜரத்தினம் இருவரும் ரெட்லீஃப் நிறுவனத்தின் பெயரை கெடுக்கும் வேறு சில நிறுவனங்களிடம் அவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் சுய லாபத்திற்காக போலி ஆவணங்கள் தயாரித்து அதனை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். விவசாயிகள் யாரும் நம்ப வேண்டாம் என விவசாயி சிவகுமார் இவ்வாறு தெரிவித்தார்.
ரெட்லீஃப் ஹெர்பல்ஸ் கம்பெனியின் நிர்வாக இயக்குனர் திரு தியாகராஜனும் இயக்குனர் மகேஸ்வரி ஆகிய நாங்கள் இருவரும் உங்கள் அனைவருக்கும் அளிக்கும் தன்னிலை விளக்கம் என்னவென்றால், கடந்த 16/8/2024 அன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடமும் காவல்துறை அதிகாரிகளிடமும் எங்களை பற்றி திரு SR Suresh அவர்களும் கள்ளிமந்தயத்தைச் சேர்ந்த திரு ராஜரத்தினம் என்பவரும் எங்கள் மீது ஒரு அவதூறு புகார் ஒன்றை அளித்தனர். அந்த புகாரின் விளக்கம் என்னவென்றால், நாங்கள் அவர்களிடம் சுமார் 1786 கிலோ விதையை கொள்முதல் செய்துவிட்டு அவர்களுக்கு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துவிட்டு மீதி தொகையை அவர்கள் எங்களிடம் கேட்டபொழுது நாங்கள் அவர்களை அடியாட்களை வைத்து மிரட்டுவதாக பொய் புகார் அளித்து நாங்கள் அவர்கள் வங்கி கணக்கை முடக்கிவிட்டதாகவும் புகார் அளித்தனர். அதன் உண்மைத்தன்மை என்னவென்றால், அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான வியாபார தொடர்போ பண பரிவர்த்தனையோ இல்லவே இல்லை என்பதை உங்கள் அனைவருக்கும் இதன் மூலம் நான் ஊர்ஜிதப்படுத்துகிறேன். இந்த செய்தி முற்றிலும் தவறானது. எங்கள் கம்பெனி கடந்த 15 ஆண்டுகளாக விதை கொள்முதல் செய்து வருகிறது. விதை கொள்முதல் செய்த அனைத்து விவசாயிகளுக்கும் உரிய காலத்தில் சரியான முறையில் பணப்பட்டுவாடாவும் செய்து வருகிறோம். இதில் எந்த விதமான சந்தேகமும் உங்கள் அனைவருக்கும் வேண்டாம். வீண் வதந்திகளை யாரும் நம்பவே வேண்டாம். எங்களுக்கு ஃபோனிலோ எங்கள் நிறுவனத்தை நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் குறுஞ்செய்தியிலோ எங்களை அணுகலாம். தொடர்புக்கு 9943722333, 9843480001 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். ஆகவே இவர்கள் மீது நாங்கள் குற்றவியல் நடவடிக்கை மற்றும் மான நஷ்ட வழக்கு தொடர்க்க உள்ளோம். மேலே குறிப்பிட்ட இருவரும் குற்ற நோக்கத்துடன் எங்கள் கம்பெனியின் நட்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதும் மற்றும் அவதூறு பரப்புவதும் சட்டப்படி குற்றம். அதற்கு மேலே குறிப்பிட்டபடி சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெளிவுபடுத்தி இன்று விளக்கியுள்ளோம். நன்றி, வணக்கம்.